நம்ம வந்து புது டிசைனில் ஒரு ட்ரே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே ஒரே மாதிரியே போட்டுட்ருப்போம். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன் நான். இது எப்படி போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்ஜாம் பேஸ்கெட் போட்டிருப்போம்ல, அது மாதிரியே நான் போட்டிருக்கேன். இது பாருங்கள், நம்ம நீங்கள் இதை வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கூட கொடுத்துக்கலாம். நவராத்திரிக்கு ரிட்டன் கிஃப்ட் நிறைய பேர் இப்போ வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கல்யாணத்துக்கு, வளகாப்புக்கு இது மாதிரி வச்சு கொடுக்குறக்காக கேட்டுட்ருக்காங்க. நம்ம ஒரே மாதிரி கூட போடுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் டிசைனாக பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வேறு மாதிரி நான் போட்டிருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அழகாக வந்திருக்குது கூட. ஓகே, பேக் சைடு வந்து இப்படி பூ மாதிரி வரும். ஃப்ரண்ட்டில் எப்பயும் போல் கூடை மாதிரி இருக்குது. சைடு போஸ்ட் பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரிங்களா? வாங்க இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம இந்த குட்டி பேஸ்கெட் போடுறதுக்கு நான் வந்து 3 அடி எடுத்திருக்கேன். சரிங்களா? 3 அடியில் 8 ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேவா? 3 அடியில் 8 ஒயர் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த கலரில் நான் வந்து இப்போது ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போடலாம். 8 லைன் போடணும். 8க்கு 8 அப்படிங்கிற மாதிரி போடணும். இப்போது இந்த ஒயரை பூராமே ரெண்டாக மடித்து வச்சுக்கலாம். மடித்து வச்சுட்டு பாருங்கள், இந்த மடித்து வச்சுருக்கோம்ல அதே அளவு எடுத்து மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம நாட் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் குட்டி கூடையாக வரும், அழகாக இருக்கும். ஸ்டோர் பேஸ்கெட் மாதிரி நம்ம ஸ்டோரேஜ் பேஸ்கெட் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு நாட் போட்டதுக்கப்புறமும் அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போது ரெண்டாவது ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஜிம்ஜாம் பிஸ்கெட் போட்டிருப்பெல்லாம் நான் அது மாதிரி போட போகிறேன். ஜிம்ஜாம் பிஸ்கெட் மாடலில் ஒரு கூடை போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள், அது ரொம்ப அழகாக வந்திருக்கும். அந்த மாடலில் இதை ட்ரை பண்ண போகிறேன். இப்போ நம்ம 8 ஒயரையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணணும். ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த 8 ஒயரையும் ரன்னிங் ஒயரில் வச்சு ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ நம்ம 8 ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டோம். 1 2 3 4 5 6 7 8, 8 ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த மேலே போகிற ஒயரளவு அளந்து சைடில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே 4 வரிசையும் கீழே 3 வரிசையும் நம்ம போடுவோம். இப்போ இதே அளவு அளந்துக்கலாம். இதே அளவு அளந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டுருங்க. இப்போது இது முதல் முதல் போட்ட நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அதை வந்து இப்படி அடையாளப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. பாருங்கள், மேலே வந்து 4 வரிசையும் கீழே 3 வரிசையும் நம்ம போட போகிறோம்.
போட்டுட்டு இந்த சைடு அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் நான் இன்னொரு வரிசை போடுறேன் மேலே. பாருங்கள், இப்போது நம்ம ரெண்டாவது வரிசை போட்டிருக்கோம். 3 4, இன்னும் 2 வரிசை மேலே போடணும், 3 வரிசை கீழே போடணும். போட்டுட்டு சைடு அளவளந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நமக்கு 8 லைன் வர்ற மாதிரி போட்டு வந்துடலாம். அதாவது இப்போ நான் மேல் வரிசையில் அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். மேல் வரிசையில் 2 வருஷம் போட்டிருக்கேன், இன்னும் 2 வருஷம் போடணும். கீழ் வரிசையில் 3 வருஷம் போடணும். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து 8க்கு 8 வருஷம் நான் போட்டு வந்துட்டேன். ஓகேவா, போட்டு வந்துட்டோம். நம்ம இந்த அடையாளப்படுத்தி வச்ச ஒயரை எடுத்துட்டுறலாம். நான் வந்து இந்த கலர் எடுத்திருக்கேன். ஓகேவா, இது ஒரு மாதிரி வந்து வயலட் மாதிரி வரும். இப்போ இது 4 நாளாக பிரித்து நம்ம நாட் போடணும். மேல் போகிற ஒயர் அளவு அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். 4 ஒயர் எடுத்து நம்ம நாட் போடணும். நாட் போட்டுட்டு அதே மாதிரி மேலே போகிற ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கணும். 4. ஓகேவா, 4 எடுத்துட்டேன். இப்போ மேலே போகிற அளவு ஒயரளவு அளந்து கட் பண்ணிடலாம். இதே மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம சுற்றிலும் கொடுத்துட்டே வரணும். உங்களுக்கு தெரியும்ல, நம்ம மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
நம்ம வந்து பெரிய கூடையாக போட்டோம், ஒரு ரோலில் போட்டோம். இப்போ வந்து இதுக்கு ஒரு அரை ரோல் கூட ஆகாது. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் கூட பாருங்கள். இப்போ எடுத்துட்டேன். இப்போது இதே மாதிரி ஃபுல்லாக இந்த மூணு பக்கமும் நம்ம ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம். சரிங்களா? புரிஞ்சுதா? 4 நாளாக 4 நாளாக பிரித்து நம்ம போடணும். இது போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் 4 சைடுமே வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். ஓகேவா? இப்போது நம்ம இந்த கிராஸாக மீட் ஆகுதுல்ல, இந்த வயலட் கலரு, நம்ம எந்த கலர் நீங்கள் வந்து இது ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அதை பூராமே நம்ம இப்போ ஒரு நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. கிராஸாக மீட் ஆகிறதுல எல்லாமே எல்லா சைடும் போடணும். இப்போது பெரிய கூடையில் நம்ம போட்டு பழகிறத விட இதில் இந்த மாதிரி நீங்கள் போட்டு பழகிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ண இடத்துல பூராமே இது மாதிரி ஒரு நாட் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது நமக்கு போட்டாச்சு. எல்லாமே கிராஸில் போட்டிருக்கோம்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் இந்த க்ரீன் கலர் மாதிரி இருக்குல்ல, இந்த ராமர் பச்சையில் 4 கலர் இருக்கும். இந்த பக்கம் இந்த பக்கமும் வயலட்டில் ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த 6 வரிசையில் ஒயர் ஜாயின் பண்ண போகிறோம். சரிங்களா? இதே கலர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த 6 வரிசையில் இந்த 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 கலர் போது பாருங்கள். மேலே போகிற ஒயரளவு அளந்துட்டு இங்கேருந்து நாட் போடுங்க.
அதாவது ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சிட்டோம். ஒரு வருஷம் போட்டு ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து பூராமே நம்ம எல்லா நாட்டையும் எல்லா ஒயரையும் இந்த கிராஸாக மீட் பண்ணுற ஒயரில் பூராமே நம்ம நாட் போட்டோம். மறுபடியும் இப்போ செகண்டாக நம்ம வந்து ஒரு ஒயரை எடுத்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒயர் போகிற அளவு கட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பு நம்ம அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த பக்கம் போட்டோமா, அதே மாதிரி பாருங்கள் இந்த சைடு போடுவோம். சரியா? 1 2 3 4 5 6. இந்த பர்பிள் கலரை மட்டும் எடுத்துகிட்டு அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நாட் போடுங்க. இந்த மாதிரி சுற்றிலுமே நம்ம நாட் போட்டு வரணும். ஏன்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு 4 ஒயர் கிடைக்கணும், அதுக்காக நம்ம அப்படி பண்ணுறோம். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதை நான் போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். அப்புறம் அதே மாதிரி நீங்களும் போட்டு வந்துடுங்க. போடுறேன். இந்த ஒயரையும் கட் பண்ணிக்கிறோம். இப்போது இதே மாதிரி ஃபுல்லாக இந்த பக்கமும் கொடுக்கணும். சரிங்களா? இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு கிராஸாக மீட் ஆகுதா ரெண்டாவது லைனில், அங்கேயும் ஒரு நாட் போட்டுருங்க. ஓகேவா? இந்த மாதிரி நாட் கிடைக்கும். இது மாதிரி போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஃபுல்லாகவே இதுலேயும் ஜாயின் பண்ணிட்டு இதில் எல்லாம் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது உங்களுக்கு புரிஞ்சதில்லை, இதே மாதிரி ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து செகண்ட் லைனில் இந்த மாதிரி போட்டு வந்துட்டேன். இன்னொரு லைன் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போது இந்த கார்னரில் பார்த்திங்கன்னா நமக்கு 4 4 நாட் கிடைக்கும். சரியா? இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு கீழே ஒரு 5 கோணம் கிடைக்கும்.
ஓகேவா? இப்போ நமக்கு 8 சைடில் 4 4 ஒயர் இந்த லாவெண்டர் கலரில் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, இந்த க்ரீன் கலரில் நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் நாட் போடுறோம். 4 ஒயர் வச்சு நம்ம நெல்லிக்காய் நாட் போடுவோம்ல, அந்த மாதிரி போட போகிறோம். இப்போ இந்த சென்டரில் இருக்க 4 க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. செகண்ட் ஒயரையும் இந்த மாதிரி மடித்து இப்படி பிடிச்சிக்கணும். ஓகேவா? தேர்டு ஒயரையும் நீங்கள் இந்த மாதிரியே வச்சுக்கணும். நம்ம இந்த பெருவிரலில் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இது நாலாவது ஒயரு. நாலாவது ஒயரை இப்படி டைட் பண்ணிக்கோங்க. வச்சு இந்த 3 லூப்பையும் நம்ம லாக் பண்ண மாதிரி வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து இந்த 3 லூப் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இப்படி வச்சிடணும் சும்மா. செகண்ட் ஒயரை எடுத்து ஒரே ஒரு லூப்புக்குள்ளே மட்டும் விடணும். இப்போ இந்த மூணாவது ஒயரை எடுத்து நம்ம 2 லூப்புக்குள்ளார விடுறோம். இந்த நாலாவது ஒயரை எடுத்து இந்த 3 லூப்புக்குள்ளாரையும் விட்டுட்டு இப்போ நம்ம டைட் பண்ணுறோம். இப்போ நமக்கு அழகான ஒரு 4 ஒயரில் நமக்கு நெல்லிக்காய் நாட் கிடைக்கும். ரொம்ப டைட் பண்ணி போடாதீங்க, அதோடய ஃபினிஷிங் வந்து தெரியாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் லூஸாக போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு நெல்லிக்காய் நாட் கிடச்சிருச்சு. ஓகேவா? இதே மாதிரி நம்ம எல்லா சைடும் போடணும். பாருங்கள், இப்போது நான் இந்த சைடு போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து இப்படி மடிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயரையும் இந்த மாதிரி லூஸாக மடித்து இப்படி பிடிச்சிக்கணும். மூணாவது ஒயரையும் இந்த பெருவிரலை நீங்கள் இப்படி அமுத்தி பிடிச்சிக்கணும். மூணாவது ஒயரையும் நம்ம இதே மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி இப்படி கையில் பிடிச்சிக்கணும். இந்த நாலாவது ஒயர் இருக்குல்ல, இந்த நாலாவது ஒயரை இந்த 3 ஒயரையும் சுற்றி கொண்டு வந்து லாக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இப்படி இருக்கும். சரியா? இப்போ இதை ஃபஸ்ட்டு பள்ளமான ஒயர் இருக்குல்ல, இந்த ஒயரை எடுத்து நம்ம இப்படி வச்சுக்கிறோம். இந்த ரெண்டாவது ஒயரை எடுத்து ஒரே ஒரு லூப்புக்குள்ளே மட்டும் விடுறோம். இந்த மூணாவது பள்ளமான ஒயரை எடுத்து 2 லூப்புக்குள்ளார விடுறோம். இந்த லாஸ்ட்டு பள்ளமான ஒயரை எடுத்து 3 லூப்புக்குள்ளார விடுறோம். அவ்வளோதான், நமக்கு நெல்லிக்காய் not ready ஆயிடுச்சு. இது அப்படியே இனி நீங்கள் டைட் பண்ணணும். இப்போ இதில் எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கூடையில் பழகுனீங்கன்னா ஈஸியாக வந்து பழகிடலாம். இது ரொம்ப ஈஸி தான், போட போட நமக்கு வந்துடும். ஓகேவா? இப்போ நான் 2 போட்டுட்டேன். இதே மாதிரியே நம்ம இந்த சைடெல்லாம் போடணும். எல்லாம் இருக்க இந்த க்ரீன் கலரில் போடணும். இப்போ இந்த இடையில இருக்குல்ல, இதை வந்து வச்சு இந்த இடத்துல நம்ம நாட் போடுவோம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை ஃபுல்லாக போட்டு வந்துடலாம். இந்த நாட்டை இந்த மாதிரி நெல்லிக்காய் நாட்டை இது ஃபுல்லாகவே நம்ம போட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கும் வந்து குழம்பிடும். சரியா? இது போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். 1 2 இந்த பச்சை கலரில் இருக்குல்ல, இதில் பூராமே நம்ம இந்த நெல்லிக்காய் நாட் நான் போட்டு வந்துட்டேன். அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நமக்கு 4 இந்த லாவெண்டர் கலர் இருக்குது. சரியா? இப்படி கிராஸாக மீட் ஆகுது பார்த்தீங்களா? அதில் எல்லாம் நம்ம நாட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ஒயர் போகுது பாருங்கள். இந்த பக்கம் 2 ஒயர், இந்த பக்கம் 2 ஒயர் போகுதா? இருங்க ஒரே நிமிஷம் காமிச்சிட்றேன். நம்ம இதை நார்மல் not போடுறது போல் பிஸ்கட் not போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போது இந்த பக்கம் 2 ஒயர் பச்சை கலர் போகுது. அதாவது இந்த நெல்லிக்காய் நாட்டில் இந்த பக்கம் 2 ஒயர், இந்த பக்கம் 2 ஒயர் போகுது. அதே மாதிரி இந்த லாவெண்டர் கலரில் இந்த பக்கம் 2 நாட், இந்த பக்கம் 2 நாட் போகுது. இதில் நம்ம இந்த சைடு இதை ஃபஸ்ட்டு not போட்டுக்கலாம். இந்த 2 நாட்டில் நாட் போடுங்க. தெரியுதா? போட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அதாவது அந்த நெல்லிக்காய் நாட்டுக்கு ரெண்டு ரெண்டு சைடும் நம்ம நாட் போடணும். இந்த பக்கம் 2 ஒயர், இந்த பக்கம் 2 ஒயர் போகுதில்ல, அதை எடுத்து நம்ம நாட் போட்டுக்கலாம். ஓகேவா? போட்டாச்சு. இதில் இன்னொரு நாட்டு வருது. பாருங்கள், இப்போ நம்ம போட்டோம். இப்போ இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த 2 ஒயரையும் எடுத்து நம்ம நாட் போடணும். சரியா? இதுக்கு மேலே இந்த பூ போட்டிருக்கோம்ல நெல்லிக்காய் நாட்டு, அதுக்கு மேலே இந்த ப்ளூ கலர் வரும்.
ஓகேவா? தெரியுதா? இந்த மாதிரி வரும். இது மாதிரி நீங்கள் ஃபுல்லாக போட்டு வந்துடுங்க. சரியா? இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த இடத்துல இதே மாதிரி நாட் இங்கே போட்டுக்கலாம். இது வந்து செகண்ட் லைனாக வந்துடும். சரிங்களா? இந்த லேவண்டர் கலர் போடுறது அடுத்த லைனில் லேவண்டர் கலரில் நம்ம நெல்லிக்காய் நாட் போடுறோம். நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல, அதே தான் போட போகிறோம். இப்போது போட்டுட்டு பூராத்தையுமே டைட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு மேலே இந்த இடத்துல ஒரு நெல்லிக்காய் நாட்டு வரும். சரியா? புரியுதா உங்களுக்கு? இப்போ இது இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு வந்துடலாம். இது புரிஞ்சதில்லை உங்களுக்கு? இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக போட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நாட்டில் நாட் போடணும், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப நான் சொன்னல குட்டி கூடையாக தான் நம்ம வந்து குட்டி என்ன சொல்கிறது, இதை வந்து குட்டி ஸ்டோரேஜ் பேஸ்கெட் மாதிரி தான் நம்ம போட போகிறோம்னு சொன்னேன். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ இங்கே இருக்கிறத ரெண்டையும் போட்டுட்டு இதே மாதிரி நம்ம இந்த இடத்துல போட்டு வந்துடலாம். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த லேவண்டர் கலர் இருக்குல்ல, இந்த லேவண்டர் கலரில் பூராமே நான் வந்து நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலரில் வந்து நம்ம கீழே இங்கே நாட் போட்டோம்ல, நார்மல் நாட்டு, அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே போட்டு வந்துட்டோம். நமக்கு இப்படி தான் இருக்கும் கூட பார்க்குறக்கு. இப்போ இது என்ன பண்ணணும்னா, இப்போது இந்த நெல்லிக்காய் நாட்டு இருக்குல்ல, இந்த நெல்லிக்காய் நாட்டை நம்ம இந்த இடத்துல இந்த க்ரீன் கலரை வச்சு நாட் போடுறோம். இதே மாதிரியே வந்து நாட் போட்டு நம்ம சொருகிடணும், அவ்வளோதான். இன்னும் நல்லா டைட் பண்ணிக்கோங்க கொஞ்சம்.
பாருங்கள் நான் எப்படி போடுறேன்ட்டு. இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நம்ம எல்லாமே இனி சொருகிற வேலை தான். பாருங்கள், இந்த சைடு இந்த பச்சை கலர் ஒயரை வச்சு ரெண்டு எண்ணம் போட்டோம். இப்போ இந்த பக்கம் ரெண்டு ஒயர் இருக்குல்ல, கிராஸாக மீட் ஆகுதுல்ல, அதுலேயும் நம்ம நாட் போடுறோம். பாருங்கள், இந்த மாதிரி நாட் போட்டோம். போட்டு முடிச்சுட்டு இதையும் இந்த மேலே வந்து ரெண்டு நாட்டு வரும்ல, அதையும் போட்டுடணும். பாருங்கள், இந்த மாதிரி சரிசமமாக வந்துடும். ஓகேவா? எல்லாமே ஒரே நாட்டாக வர்ற மாதிரி நம்ம வந்து போட்டு முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்து சொருகிட்டு வந்துடணும். அவ்வளோதான், நமக்கு கூட வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு வந்துட்டு நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளார சொருகிடலாம். அதாவது ஒரு லைன் அப்படியே மடித்து சொருகிருங்க உள்ளே போகிற மாதிரி. ஓகேவா? பாருங்கள், இந்த மாதிரி போட்டுருங்க. இந்த பக்கம் நமக்கு வந்து இந்த பச்சை கலரில் 4 நாட் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மேலே லேவண்டர் ஒரு கலர் வரும். இந்த லேவண்டர் கலர் வந்து உள்ளே போகிற மாதிரி இப்படி நம்ம வந்து சொருகிடுவோம் கூடைய. சரியா? இது ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஃபினிஷிங் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம வந்து இது தாம்பூல கூடையாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது நல்லாவே ஸ்பேஸ் இருக்குது உள்ளார. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வரும். சரிங்களா? 4 பூ மாதிரி வரும் பேக் சைடு. இந்த இடத்துல நமக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். நான் வந்து கலர் வந்து இந்த காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் எடுப்பாக தெரிகிற மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த பூ நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இந்த குட்டி ட்ரே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.